ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோடய சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி காலையில் ஒரு குட்டி மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். என் பையனுக்காக காலையிலே வந்து விறகடுப்பில் சோறுக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணலாம்னு காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் ரசமும் வச்சாச்சு. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்காண்டி கொஞ்சம் கானும் வேக வச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒன்று ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். எல்லார் வீட்லேயும் வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படிங்கிற வார்த்தை கேட்டு கேட்டு உங்களுக்கு எப்படி ஆகுதுன்னு மட்டும் சொல்லுங்கள். எனக்கு அந்த வார்த்தையை சும்மா தானே இருக்க அப்படின்னு கேட்டாலே எனக்கு வந்து அடுத்து என்ன வேலை செஞ்சோமோ அதை எனக்கு அடுத்து செய்யவே தோணாது. நம்ம இவ்வளோ வேலை பார்த்தும் நமக்கு வந்து கடைசியில் இந்த பேர் தானே, வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படிங்கிற வந்து அந்த வார்த்தையை சொல்லி நம்மளை காயப்படுத்தும் போது நமக்கு எப்படி இருக்குது, அதை வந்து யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்ம இவ்வளோ வேலை பார்க்குறோம், நமக்கு கிடைச்சது வீட்டில் சும்மா தானே இருக்க. நம்மளோட பிள்ளைங்களுக்காக எதையும் தாங்கக்கூடிய சக்தி வந்து நமக்கு இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்ச நேரத்தில் மனசை தேற்றிக்கிட்டு நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். இதுதானுங்க பெண்களோட நிலமை. சரி வாங்க போய் அடுத்த ரசத்தை பார்க்கலாம், என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் ரசத்தை தாளிச்சாச்சு. காலிஃப்ளவர் ஃப்ரையும் ஃப்ரை பண்ணி என் பையனுக்கும் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கிச்சனை வந்து பார்த்தா கிச்சன் தலைகீழ இருக்குது. கடவுளே அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் அந்த கிச்சனுக்குள்ளே போய் எல்லாத்தையும் செட் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே இந்த வீட்டில் சும்மா தானே இருக்குன்னு சொல்கிறவங்கள பார்த்தாலே எனக்கு அப்படியே செம்ம வெறித்தனமான கோவம் வரும் எனக்கு. அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு, கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கரண்ட் பில் கட்ட வேலையே இருந்துச்சு. அதை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. Okay, bye friends, thank you.